Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் 3 நாட்களில் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. இன்று துவங்கிய நல்ல நாளில் உனக்கு நல்ல செய்திதானே வந்துள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மேலும் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரும் என்று அல்லவா சொல்கிறேன். இதோ இந்த சாயப்பா தரும் வரங்களை பெற்று சந்தோஷமாக இரு. என் அப்பா என்ன செய்தாலும் என்னுடைய நன்மைக்கே செய்கின்றார். அவர் செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று என்னையே முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு கெட்டது நடக்க அப்படியே விட்டு விடுவேனா என்ன? கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் தான் இருக்கும். கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி உள்ளது, அப்படித்தானே? ஆகவே கவலைப்படாதே. கடைசி நொடியிலாவது எனது கரங்களை கொடுத்து நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். சில நேரங்களில் சாயப்பா என்னுடைய வாழ்க்கையே போராட்ட களமாகத்தான் இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதா என்று தவிக்கின்றாய். கவலைப்படாத, இன்னும் 3 நாட்கள்தான் உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வரப்போகிறது. நான் திரும்ப திரும்ப கூறுவதால் என்னை அலட்சியம் செய்து விட வேண்டாம். என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தது இல்லை. முதலில் நீ தோல்விகளை பல சந்தித்தாலும் முடிவில் நிச்சயம் வெற்றிதானே கிடைக்கிறது. உனக்கு இப்போது நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன் காத்திருப்புக்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. இதோ இந்த சாயப்பா கூறுவதை நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. எல்லா சந்தர்ப்பங்களிலும் நான் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் இந்த சாயப்பா நல்லதொரு விஷயமாக செய்வேன். அதுவரை சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. நீ விரும்பியது அனைத்தும் தாமதமாகுது. ஏன்? உன் கர்ம வினையால் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உன் சாயப்பா உண்டாக்கி கொண்டிருக்கிறேன். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை நீ சற்று அமைதியாகத்தான் இருக்க வேண்டும்.
என் செல்லமே, நிச்சயமாக நீ அழுது கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் உனக்கு இந்த சாயப்பா ஆறுதலாக வருவேன். நீ சோர்ந்து போயிருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாக வார்த்தைகளாக வருவேன். நீ குழம்பி போய் தவித்தால் உனக்கு விளக்கேற்றி உனக்கு தரும் விளக்கத்தால் முன்னோடியாக வந்து நிற்பேன். யார் ரூபத்திலும் யார் குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவன் நான். ஆகவே எவர் மூலமும் உனக்காக என்னால் பேச முடியும். இத்தனை நாட்களாக நான் உனக்கு இதை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் பலமுறை பல்லாயிரம் முறை உன்னிடம் பேசியிருக்கிறேன். உனக்கு வேண்டியதை நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் வழங்குவேன் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. இன்னும் மூன்றே மூன்று நாட்களில் முத்தான 3 செய்திகளை உனக்காக இந்த சாயப்பா நிச்சயமாக உன் கரத்தில் வந்து சேர்ப்பேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கானது தான். உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டதல்லவா? அப்போதே தெரிந்து கொள், புரிந்து கொள், நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நிச்சயமாக பலிக்கப் போகிறது. நீ இன்று என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையில்லை. உன் கோரிக்கைகள் எல்லாம் முடித்து வைத்ததற்காக இந்த சாயப்பாவிடம் நன்றியை மட்டுமே சொல். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டேன். இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம். இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகிறதா என்றுதானே மனதில் அசை போட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இனி வாழ்வில் புலம்புவதற்கும் பயப்படுவதற்கும் ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து விட்டாய். ஏமாற்றமான உன் வாழ்க்கை இனி ஏற்றம் பெறப்போகிறது. ஆம் செல்லமே, எத்தகைய சூழ்நிலை ஆனாலும் தியானமும் பிரார்த்தனையும் உன் வாழ்விற்கு நல்லதொரு வழிவகுக்கும். இந்த இரண்டும் உன்னுடைய பரபரப்பான வாழ்க்கையில் செய்ய முடியாது என நீ நினைக்கலாம். எப்படி தினமும் நான் தியானத்தில் உட்கார முடியுமா என்று என்னிடமே கேள்வி கேட்கிறாய். நிச்சயமாக உன்னால் முடியும். உண்மை என்னவென்றால் இந்த இரண்டும் தான் உன் வாழ்க்கையை சுலபமானதாக மாற்றிவிடும். புரிகிறதா? அமைதி அமைதி என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றலாகும். எந்த ஒரு சிக்கல்களுக்கும் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு சிந்தித்தால் நிறைய வழிகள் பிறக்கும். அதே சமயத்தில் உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். அது 1000 பிரச்சனைகளாக இருந்தாலும் எல்லாவற்றையும் மனம் அமைதியாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொன்றாக நான் சரி செய்து விடுவேன். நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். சாயி சாயி என்று என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டுதான் இருக்கிறாய். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் யாரையும் நாடி போக வேண்டாம். இந்த சாயப்பாவிடம் சத்தமாக கேள்.
சத்தமாக என்னுடைய பாதம் முன் மண்டியிட்டு கேட்கும், ஆழ் மனதில் இருந்து கேட்கும் எதுவென்றாலும் இந்த சாயப்பா உனக்காக நிறைவேற்றித் தருவேன். நிச்சயமாக இன்று என்ன வேண்டுமோ கேள், நான் உனக்காக அள்ளி தருவதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, உனக்கான எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. பின் எதற்கு உனக்கு ஆறுதல் வார்த்தைகள்? தேம்பிக் கொண்டிருக்கும் உன் மனதை நான் தேற்றப் போவதும் இல்லை. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனி நீ எங்கும் எதற்கும் காத்திருக்க அவசியம் இல்லை. இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் இனிமேல் உன்னை பின்தொடராது என் செல்லமே. உன் கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும் காலம் துவங்கிவிட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து சேரப்போகிறது. கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தையும் காண்பாய். இன்பங்களை இனி நான் உனக்கு அள்ளி தரப்போகிறேன். அதை அனுபவிக்க தயாராக இரு, மகிழ்ச்சியோடு தயாராக இரு. ஏனென்றால் இன்னும் 3 நாட்களில் சர்வ நிச்சயமாக உனக்கு வசந்த காலம் ஆரம்பிக்கப் போகிறது. சில நேரங்களில் நடக்குமா நடக்காதா என்று இனி யோசிக்கவே தேவையில்லை. ஏனென்றால் உனக்கு வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக எல்லாம் உன் கையில் வந்து சேரும் என் செல்லமே. கவலைப்படாமல் இரு. நெடுநாள் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் உன் உள்ளத்தில் இருக்கும் அனைத்து நீ கனவாய் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிஜமாக உன் சாயப்பா நடத்தி காட்டப் போகிறேன். ஆம் செல்லமே, உன் வழிகள் எல்லாம் சுகமாக மாறும் நேரம் வந்துவிட்டது. முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக மாறும் நேரம் வந்துவிட்டது. உன் உடல் நலன் தேரும். பணம் பல இடங்களில் இருந்து உன் கரங்களில் வந்து குவியும் நேரமும் வந்துவிட்டது. இதோ என் உதவி உனக்கு பல வழிகளில் கிடைக்கும். நீ என் நாமம் சொல்லி அழைக்கும் அடுத்த நொடி எங்கிருந்தாலும் என் கால்கள் உன்னை நோக்கி புறப்பட்டுவிடும். ஆம் செல்லமே, உன்னை காக்க உன்னை சுற்றி என் ஆத்மா உலா வந்து கொண்டிருக்கிறது. உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. இன்னும் 3 நாட்களுக்குள் உனக்கான நல்லதொரு திருப்பங்களும் நல்லதொரு தீர்வுகளும் கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.